ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் அந்த அளவுக்கு இஷ்டம் இல்லைம்மா அப்படின்னோடனே, நீங்கள் மாப்பிள்ளை பார்க்குறீங்க, பண்ணுறீங்க, செய்கிறீங்க, எனக்கு இப்போதைக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லி சொன்னதுக்கு, ஏன் ஏதாவது ப ஏதாவது பையனை விரும்புகிறியா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லைம்மா, அதெல்லாம் விரும்புகிறது அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அப்படியா இருந்தால் தான் நான் சொல்லியிருப்பேனே, நான் ஏன் அதெல்லாம் வந்து சொல்லாமல் இருக்கேன், உனக்கு புரியுதா புரியலையா அப்படின்னோடனே, இல்லை நான் ஏன் சொல்கிறேன்னா, எந்த விஷயமே நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து யாரையும் வந்து நம்ம வந்து சொல்லாமல் பண்ணாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. உங்கள் இஷ்டத்துக்கு நீ சம்பாதிக்கிற, அதனால் இப்போ உன் இஷ்டத்துக்கு வந்து கல்யாணம் இதெல்லாம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற போல இருக்குது அப்படின்னோடனே, அது மாதிரியெல்லாம் நான் நினைக்கலம்மா, அது மாதிரிலாம் நினச்சா நான் ஏன் அப்படிலாம் நினைக்க போகிறேன், நீ அப்படி யோசிக்கிறது அப்படி யோசிக்கிற, நான்லாம் அதெல்லாம் யோசிக்கலை, அப்படியெல்லாம் யோசிக்கலம்மா பண்ணலம்மா அப்படின்னோடனே, இல்லை ஆமாம் அப்படி யோசிக்கிற வயசு தானே, நீ வந்து எதாக இருந்தாலும் வந்து சொல்கிற பண்ணுற, உனக்கு வந்து தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே வந்து எனக்கு இந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் வந்து சரியாக வரும் வராதுன்னு நம்ம யோசிக்கிறத பொறுத்து தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் யோசிக்கிறது பண்ணுறதெல்லாம் ஓகே தான்மா, நம்மளுக்கு அதெல்லாம் எந்த விதத்துலேயுமே யாரையுமே நம்ம வந்து சொல்கிறது பண்ணுறதுக்காக வந்து யாரும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு அவங்களுக்கு இதனால் வந்து எந்த ஒரு யூஸுமே கிடையாது. நான் வந்து சம்பாதிக்கிறேன்னா எனக்கு சார்ந்த விஷயங்களை தாண்டி எனக்கு என்ன தேவையோ அதை நான் வந்து பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக தான் நான் பார்க்கணுமே தவிர, அதில் த விட்டுட்டு நான் கல்யாணத்தை பற்றி இப்போ யோசிக்கிறதுக்கான இது இல்லை. கொஞ்சம் நகை சேர்க்கணும், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஓரளவு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் தான் அதில் நம்மளுக்கு என்ன விஷயங்களோ அது எல்லாம் இருக்கிறது உங்களுக்கு புரியாமல் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை, எதாக இருந்தாலும் என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கிறதுக்கான இதை வந்து நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு இதெல்லாம் வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்மளால் வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. இதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து என்ன வேணுமோ அதை வந்து இது பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், எனக்கு அதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயமும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, வேறு வேறு விஷயங்கள்ல வேறு வேறு இதை நம்ம வந்து தொடங்கி தான் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம வந்து சொல்லணும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட தேவைக்கு மட்டும்தான் நம்மளை இது பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளுக்குன்னு ஒரு விஷயம் கிடைக்கிறப்ப அதெல்லாம் வந்து அவங்க அதெல்லாம் சரியாக வந்து இது பண்ணுறது கிடையாது அப்படின்னோடனே, சரி விடு, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து எந்த நிலமையிலையுமே யாரையுமே வந்து ஒரு சார்ந்தோ இல்லை மற்ற விஷயங்கள்ல நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்கணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறதோ வந்து தவறு. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னாலே அதுவே வாழ்க்கையில் வந்து ஒரு சக்ஸஸ் ஆகிற விஷயந்தான். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம சரியாக வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து பார்த்துக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள சார்ந்து.